நலமிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் பெரியாரை பிழையாமை. பாடல் 170. பெரியார் பெருமை சிறுதகைமை ஒன்றிற்கு உரியார் உரிமை அடக்கம் தெரியுங்கால் செல்வமுடையாரும் செல்வரே தற்சேர்ந்தார் அல்லல் களைபவனின். இந்த பாடல் மிக அருமையான ஒரு பாடல். பெரியவர்களிடத்திலே காணப்படுகின்ற மிகப்பெரிய சிறப்பு என்ன என்று கேட்டால், அவர்களுக்கு பெரியவர்கள், சிறியவர்கள், அறிவிலே உயர்ந்தவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள் என்ற வேற்றுமைகள் எல்லாம் கிடையாது. எவரிடத்திலேயும் அவர்கள் பணிவாக இருப்பார்கள். பெருக்கத்து வேண்டுமாம் பணிவு என்று சொல்லக்கூடிய நிலையிலே அவர்கள் அந்த பணிவை அனைவரிடத்திலுமே காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு எது உடைமை என்று கேட்டால், அவர்கள் காட்டுகின்ற அடக்கம் அவர்களுடைய உடைமையாக இருக்கின்றது என்று இந்த பாடல் சொல்கின்றது. அடக்கம் அமரருள் வைக்கும் என்பார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி அந்த அடக்கத்தை இவர்கள் பண்பாக வைத்திருக்கின்றார்கள். அதுபோல செல்வம் யார் கையிலே இருக்கிறதோ அவர்கள் செல்வந்தர்கள். எப்போது என்று கேட்டால், தம்மை சேர்ந்தவர்களுடைய துன்பத்தை நீக்கும் எண்ணத்தோடு அவர்களுக்கு உதவி செய்கின்ற சிந்தை இந்த செல்வர்களுக்கு வரும்பொழுது அவர்கள் செல்வர்களாகின்றார்கள் என்று இந்த பாடல் சொல்கின்றது. அதன் மூலம் பெரும் பணக்காரர்களெல்லாம் செல்வர்களாக முடியாது. அந்த பணத்தை கொண்டு பிறருக்கு வேண்டுங்கால் வேண்டிய உதவி செய்பவர்களே செல்வர்கள். அவர்கள் அருட்செல்வர்களாகவும் வாழக்கூடிய சிறப்புக்குரியவர்கள் ஆவார்கள் என்று இந்த பாடல் சொல்கின்றது. இப்படி பெரியாரை பிழையாமை என்கின்ற அதிகாரத்தில் வருகின்ற 10 பாடல்களிலும் பெரியவர்கள் அல்லது சான்றோர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் யார், அவர்களுடைய தன்மை என்னென்ன, பணிவு, அடக்கம், இன்பதுன்பங்களை சமமாக பார்க்கின்ற பார்வை, பெரியோர் சிறியோர் என்கின்ற வேற்றுமை இல்லாமை போன்ற பண்புகளெல்லாம் அவர்களுடைய பண்புகள் என்பதும், அவர்கள் சீறுகின்ற அளவுக்கு நாம் செயல்கள் செய்தால் அதிலே வருகின்ற தீமைகளுக்கு தப்ப முடியாது என்று அவர்களுடைய சீற்றத்தின் பெருமையும், அவர்களோடு நாம் இணங்கி இருக்கின்ற நட்பின் பெருமையையும் எல்லாம் விளக்கி, பெரியாரை பிழையாமல் இருக்கின்றதனாலே வருகின்ற பயன்களை எல்லாம் எடுத்துச் சொல்வதாக இந்த அதிகாரம் அமைந்திருக்கின்றது. இந்த அதிகாரத்தின் பாடல்கள் சொல்லுகின்ற செய்திகள் அனைத்தும் நமக்கும் பிறருக்கும் நல்ல பயன்களை தருகின்றனவாக இருக்கின்றன. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.